இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். சங்கீதம் முப்பத்தி ஏழு நான்கு. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். Delight yourself in the Lord and he will give you the desires of your heart. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுகிற கர்த்தர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. சங்கீதம் இருபது நான்கிலே நாம் வாசிக்கிறோம், கர்த்தர் உன் மன விருப்பத்தின்படியே உனக்கு தந்தருளி உன் ஆலோசனைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுவாராக என்று. ஆம், நம்முடைய தேவைகளை அறிந்திருக்கிற தேவன் நாம் கடந்து போகிற பாதைகளிலே நாம் அனுபவிக்கிற கஷ்டங்களையும் எல்லாவற்றையும் காண்கிற தேவன் உங்களையும் என்னையும் அவர் கண்டு நம்முடைய தேவைகளை அவர் சந்தித்து நமக்கு என்ன தேவை என்பதை அவர் அறிந்து அதை நிச்சயமாய் நிறைவேற்றுகிறார். ஆம், நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருடைய வார்த்தையின் மேல் முழு நம்பிக்கையாய் இருந்து அவருடைய வார்த்தையை நாம் விசுவாசிக்கின்ற போது அவர் உங்களுக்கும் எனக்கும் அவருடைய ஜீவனை கொடுத்து அவருடைய பிரசன்னத்தினாலே நம்மை அற்புதமாய் நடத்துவார். வேதத்தில் அநேகர் அநேக காரியங்களுக்காக வேண்டினார்கள். ஈசாக்கு ஆதியாகமத்தில் நாம் வாசிக்கிறோம், மலடியாயிருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார். ரெபெக்காள் கர்ப்பம் தரித்தாள் என்று வேதம் சொல்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் கேட்கின்ற பொழுது தேவன் கொடுப்பார் என்று நம்பி விசுவாசிக்க வேண்டும். அப்பொழுது அவர் நிச்சயமாய் கொடுப்பார். சாமுவேலின் வேண்டுதலை கர்த்தர் கேட்டருளினார். சாமுவேல் மிஸ்பாவிலே இஸ்ரவேலுக்காக கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொண்டான். கர்த்தர் அவனுக்கு மறுமொழியை அருள் செய்தார். இந்த நாளிலும் நாம் கேட்கிற எல்லா காரியத்தையும் அவர் நிச்சயமாய் செய்வார். அவருக்கு சித்தமாய் இருக்கிற காரியங்கள் அவர் விரும்புகிற பிரகாரமாய் நாம் கேட்போம் என்றால் கர்த்தர் அதை வாய்க்க செய்வார். தாவீதின் வாழ்க்கையில கூட தாவீதின் வேண்டுதல்களை கர்த்தர் கேட்டார். அதை அவர் நிறைவேற்றினார். தாவீது கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி பலிகளை செலுத்தினான். அப்பொழுது கர்த்தர் தேசத்துக்காக செய்யப்பட்ட வேண்டுதலை கேட்டருளினார். அமேன். இஸ்ரவேல் மேல் வரவிருந்த வாதையை அவர் நிறுத்த நிறுத்திவிட்டார்.
ஆபத்துக்கள் நம்முடைய வாழ்க்கையில வராதபடி கர்த்தர் நிச்சயமாய் அவர் தடுப்பார். நாம் தேவனிடத்தில் உண்மையாய் வேண்டுகின்ற பொழுது அவர் செய்வார். ஒவ்வொரு நாளும் அவருடைய பாதத்தில் நாம் அமர்ந்து கர்த்தரின் சித்தத்தை நாம் அறிந்தவர்களாய் அதன் பிரகாரமாய் தேவனிடத்தில் நாம் கேட்க வேண்டும். யாபேசின் வேண்டுதலை அவர் கேட்டார் என்று வேதம் சொல்கிறது. யாபேஸ் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொள்ளுதலை தேவன் அருளினார். ஆமேன். கர்த்தர் இந்த நாளிலும் நம்முடைய வேண்டுதல்களை அவர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். ஏன் யோபுவினுடைய வேண்டுதல்களை கூட கர்த்தர் கேட்டு அருளினார். யோபு தன் சிநேகிதர்களுக்காக வேண்டுதல் செய்த பொழுது கர்த்தர் அவனுடைய சிறையிருப்பை மாற்றினார். முன் இருந்ததை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு எல்லாவற்றையும் கொடுத்தார் என்று இந்த நாளிலே நாம் தேவனுடைய பாதத்தில் நம்முடைய விண்ணப்பங்களை விண்ணப்பங்களை வைப்போம். கர்த்தர் நிச்சயமாய் கேட்டருளி கேட்டருளி நிறைவேற்றுவார். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, உம்மிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. அவர்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை கர்த்தர் நீர் அருள் செய்யும்படியாக நாங்கள் வேண்டுகிறோம் அப்பா. ஒவ்வொருடைய தேவைகளையும் சந்தித்து அவர்களும் இடத்துல கேட்கிற எல்லா காரியத்தையும் அப்பா நீர் நிறைவேற்றி கொடுக்கும்படியாக நாங்கள் வேண்டுகிறோம். அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. Jesus loves you. Amen.